ஸோ இன்று வந்து 10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 3.14 இருக்கக்கூடிய ஒரு 6 சம்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். இதில் பார்க்கறதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மற்றும் ஆல்ஃபா பீட்டா வாயிலாக மாற்றி எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்னதாக ஒரு இன்ட்ரோ என்னங்கிறது பார்த்துட்டோம்னா இந்த சம்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பயிற்சி 3.14 பக்கம் வந்து 124 பக்கம் இருக்குது. ஓகேங்களா? ஓகே. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு 121 பக்கத்தில் பாருங்க, இதை பற்றி இன்ட்ரோடக்ஷன் இருக்குது. இதை தெரிஞ்சாலும் அடுத்து ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். So x square plus bx plus equal 0 அப்படிங்கிற இருபடி சமன்பாடு மூலங்கள் வந்து, அதாவது ரூட்ஸ் வந்து நம்ம கண்டுபிடி எக்ஸோட வேல்யூ அதெல்லாம் கண்டுபிடிப்போம் இல்லையா? ஸோ அதோட ரூட்ஸ் வந்து நம்ம ஆல்ஃபா அப்படி பீட்டா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஆல்ஃபா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? பிளஸ் மைனஸ் போடுறோம் இல்லையா? Minus b plus minus root of b square minus 4ac. So plus root வந்து ஆல்ஃபா அப்படின்னா மைனஸ் ரூட் வந்து பீட்டா அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஆல்ஃபா பிளஸ் பீட்டா ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா மைனஸ் பி பை ஏ அப்படின்னு கிடைக்கும். அதாவது மைனஸ் எக்ஸோட கெழு டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் கெழு. அதே மாதிரி ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிறது மாறிலி உறுப்பு டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் கெழு. இதை வந்து மறந்துடாதீங்க. ஆல்ஃபா பிளஸ் பீட்டா அப்படிங்கிறது மைனஸ் பி பை ஏ, அதாவது மைனஸ் எக்ஸ் கெழு டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் கெழு. ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிறது மாறிலி உறுப்போட கெழு டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயரோட கெழு. ஸோ அவ்வளவுதான். அந்த ஒரு விஷயத்தை பாயிண்ட் அவுட் பண்ணிட்டோம்னா மீதி எல்லாமே ரொம்ப ஈஸி. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்து போயிடலாமா? X square minus 13x plus k equal 0 அப்படிங்கிற சமன்பாட்டோட வித்தியாசம் வந்து மூலங்களோட வித்தியாசம், அதாவது ஆல்ஃபா மைனஸ் பீட்டா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 17 அப்படின்னா கேயோட மதிப்பு என்னன்னு சொல்றாங்க. ஸோ எக்ஸ் ஸ்கொயர் நமக்கு தெரியும், ஏங்கிறது 1, பிங்கிறது மைனஸ் 13, கேங்கிறது சிங்கிறது கே. ஆல்ஃபா மற்றும் பீட்டா சமன்பாடு மூலங்கள் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா வந்து minus b by a minus of minus 13 by 1. First step எப்பயுமே டேரக்டா சப்ஸ்டிடியூஷன் பண்ணணும் வித் சிம்பிளோட. கரெக்டா? ஈக்குவல் 13 equation number 1. Alpha minus beta, அதாவது ரெண்டு மூலங்களோட வித்தியாசம் வந்து வெளிய கொடுத்துருக்காங்க மைனஸ் 17. ஸோ ரெண்டு கூட்டம் அப்படின்னா alpha plus beta alpha minus beta cancel ஆயிடும். அப்போ 2 alpha is equal 30, alpha is equal to 15. So alpha plus 15 அப்படின்னு ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா, ஸோ ஈக்குவேஷன் நம்பர் 1 ரைட்டா? ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பீட்டாவோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கண்டு கிடைச்சிரும். ஸோ ஆல்ரெடி 13 இருக்கா? ஸோ இங்க வந்து 15 போடுமா? ஸோ இந்த பக்கம் மைனஸ் 2 வந்துருமா? ஸோ ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிறது சி பை ஏ, சிங்கிறது கே டிவைட் பை 1 equal to 15 into minus 2, so minus 30. ஈஸியாக இருக்கு இல்லையா? ஸோ அவ்வளோ. அப்படியே சம்ஸ் பார்த்துலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சம் பார்த்தா 4 டிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சம் வந்து alpha divide by 3 beta plus beta divide by 3 alpha ரைட்டா? ஸோ இதில் வந்து எல்சிஎம் எடுத்தலாம், 3 ஆல்ஃபா பீட்டா கிடைக்கும், alpha square plus beta square கிடைக்கும். ஸோ நமக்கு தெரியும் a plus b whole square equal a square plus b square plus 2ab அப்படின்னு கிடைக்கும். நம்மளுக்கு இங்க என்ன இருக்கு அப்படின்னா a square plus b square மட்டும் இங்க நம்ம டேர்ம்ல இருக்கு. மீதி என்ன a plus b whole square minus 2ab இருக்கு. ஸோ அப்படின்னு அர்த்தம் இந்த ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா ஸ்கொயர் பதிலா alpha plus beta whole square minus 2 alpha beta அப்படின்னு எழுதணும். ஸோ டேரக்டா சப்ஸ்டிட்யூட் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். அவங்க கேட்டிருக்க சம் என்னன்னா கொடுக்கப்பட்ட கோவையில் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா மற்றும் ஆல்ஃபா பீட்டா வாயிலாக மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். ஸோ இது வந்து மாத்தி மாடிஃபிகேஷன் ஃபார்ம்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் சம் வந்து 1 plus alpha square beta plus 1 by beta square alpha அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா ஆல்ஃபா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா square கிடைக்கும். ஸோ இந்த ஆல்ஃபா பீட்டா ஸ்கொயர் என்ன பண்ணணும்? இங்க எடுத்து போய் ஒரு டேர்ம் கூட மல்டிப்ளை பண்ணி பார்க்கணும். கரெக்டா? ஸோ ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா ஓட ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா ஸ்கொயர் multiply பண்ணா இங்க ஆல்ஃபா ஸ்கொயர் இருக்கு, இங்க ஆல்ஃபா கேன்சல் ஆயிடும். இங்க பீட்டா இருக்கு, ரெண்டு பீட்டா இருக்கு, ஒரு பீட்டா கிடைக்கும். அப்போ ஒரு பீட்டா. அதே மாதிரி இந்த ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா ஸ்கொயர் இங்க போயிருக்கணும் என்ன ஆகும்? பீட்டா ஸ்கொயர் பீட்டா ஸ்கொயர் cancel ஆயிடும். ஒரு ஆல்ஃபா ஒரு ரெண்டு ஆல்ஃபா ஒரு ஆல்ஃபா போயிடும், மீதி பிளஸ் ஆல்ஃபா கிடைக்கும். ஸோ கொஞ்சம் மாத்தி ரீஅரேஞ்ச் பண்ணி alpha plus beta divide by alpha square beta square அப்படின்னு போதும். ஸோ இது பீட்டா ஸ்கொயர் இல்ல ஹோல் ஸ்கொயர் அப்படி எழுதிக்கலாம். இது நல்லா இருக்கும். Alpha plus beta divide by alpha plus b divide by beta whole square அப்படின்னு முடிஞ்சது. Alpha plus beta divide by alpha beta whole square. So அடுத்து மூணாவது சம் 3 alpha minus 1 into 3 beta minus 1 அப்படி தான் படிக்கணும். 3 alpha minus 1 into 3 beta minus 1 இது டேர்ம் பெருக்கல் இந்த டேர்ம் அர்த்தம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? இந்த டேர்ம் எடுத்து போயிட்டு இந்த டேர்மோட பெருக்கணும். ஸோ அப்போ என்ன 3 3 9 alpha beta plus into minus minus 3 alpha plus into minus minus 3 beta plus 1. So 9 alpha beta ரெண்டுக்கும் போதும் மைனஸ் 3 ஆல்ஃபா பிளஸ் பீட்டா பிளஸ் 1 அவ்வளோதான். ஸோ ஃபார்ம் வந்து மாற்றி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ. ஸோ அடுத்த நாள் வந்து alpha plus 3 divide by beta plus beta plus 3 divide by alpha ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்து alpha beta. So alpha beta வந்து இங்க மல்டி பண்ணலாம். பீட்டா பீட்டா கேன்சல் ஆகும். ஆல்ஃபா இன்டு ஆல்ஃபா பிளஸ் 3 பிளஸ் இங்கே ஆல்ஃபா பீட்டா போட்டா என்ன ஆகும்? ஆல்ஃபா ஆல்ஃபா கேன்சல், பீட்டா மட்டும் பீட்டா இன்டு பீட்டா பிளஸ் 3 இருக்கும். So alpha alpha square plus 3 alpha plus beta square plus 3 beta 2 alpha அப்படி இருக்கும். ஆல்ஃபா பீட்டா அப்படி இருக்கும். ஸோ கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிடுங்க. ஆல்ஃபா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா square ரெண்டுக்கும் காமனா 3 இருக்கு. 3 alpha plus beta by alpha beta. So இது நம்ம டேர்ம் நமக்கு தெரியும் ஏற்கனவே a square plus b square அப்படிங்கிற ஃபார்ம்ல இருந்துச்சு என்ன a plus b square minus 2ab. So அதே மாதிரி alpha plus beta square minus 2 alpha beta plus 3 alpha beta divide by alpha beta. இவ்வளோ ஆன்சர். ஓகேங்களா?
ஸோ ரெண்டாவது சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2x square minus 7x plus 5 0 என்ற சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா எனில் பின் வருவனவற்றின் மதிப்புகளை காண்க. குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்க? தீர்வு தேவையில்லை, இதோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த சமன்பாட்டோட மூலங்கள் தான் ஆல்ஃபா அப்படிங்கிற பீட்டா அப்படிங்கிறது. ரெண்டு ரூட் இருக்கும் உங்களுக்கு தெரியும். மைனஸ் பி பிளஸ் மைனஸ் அப்படிங்கிறது பிளஸ் வந்து ஆல்ஃபா மைனஸ் போட்டா பீட்டா. ஸோ ரெண்டு சொல்யூஷன் ஆல்ஃபா பீட்டா கொடுத்தாங்க. ஸோ இதுக்கு வந்து மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க சமுக்கு கொடுத்த ஈக்குவேஷன் 2x minus 7x plus 5 0 அதோட மூலங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஆல்ஃபா பிளஸ் பீட்டா அப்படிங்கிறது என்னது? மைனஸ் பி பை ஏவா. ஸோ அப்போ minus of minus 7 divide by a என்னது? ரெண்டா. Minus into minus plus 7 by 2 கிடைச்சிச்சா? Alpha beta constant 5, X square term ரெண்டா முடிஞ்சது. அப்போ என்ன ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காங்க? ஆல்ஃபா கிடைச்சிச்சு, பீட்டா கிடைச்சிச்சு. அப்போ டேரக்டா ஒன்று சப்ஸ்டிட்யூட் பண்ணி போயிட்டே இருக்கணும். First 1 by alpha plus 1 by beta கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு சப்ஸ்டிட்யூட் பண்றது முன்னாடி சிம்பிள் பண்ணிக்கலாம். ரெண்டு எல்சிஎம் எடுத்து ஆல்ஃபா பீட்டா கிடைக்குமா? இந்த ஆல்ஃபா பீட்டா எடுத்து போய் இங்க பெருக்கணும். ஆல்ஃபா ஆல்ஃபா கேன்சல் ஆகும், பீட்டா கிடைக்கும். இங்க alpha beta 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 cancel alpha beta plus alpha divide alpha by alpha. So இங்க அப்படியே சப்ஸ்டிட்யூட் ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிறது அப்படியே டேரக்டா சப்ஸ்டிட்யூட் பண்ண வேண்டியதான். ஆல்ஃபா பிளஸ் பீட்டா அப்படி 7 பை 5, ஆல்ஃபா பீட்டாங்கிறது 5 பை 2. ஸோ 5 by 7 by 2 divide by இதை கீழே வந்து வகுத்தாக தலையில பெருக்கணும். ஸோ 2 பை 5 2 கேன்சல், 7 பை 5 அவ்வளோ. ரொம்ப சிம்பிள். ஸோ ரெண்டாவது சம் என்னது? Alpha by beta plus beta by alpha அவ்வளோ. ஸோ ரெண்டு எல்சிஎம் எடுக்கலாம். ஆல்ஃபா பீட்டா ஆல்ஃபா இங்க ஆல்ஃபா பீட்டா தூக்கி இங்க பெருக்கணும், பீட்டா பீட்டா கேன்சல், ஆல்ஃபா ஸ்கொயர் கிடைக்கும். இங்க ஆல்ஃபா பீட்டா பண்ணா ஆல்ஃபா பீட்டா ஸ்கொயர் கிடைக்கும். So alpha square plus beta square divide by alpha beta நமக்கு தெரியும். Alpha a plus b whole square a square plus 2 b square minus 2ab. So இங்க என்ன கொடுத்துருக்காங்க? நம்மளுக்கு இருக்கிறது a square plus b square தான் இருக்கு. ஸோ இந்த பக்கம் மைனஸ் 2ab இந்த பக்கம் பிளஸ் 2ab கிடைக்கும். ஓகே, நமக்கு தெரியும் a plus b whole square a square plus 2ab plus b square plus 2ab இல்லையா? A square plus b square plus 2ab அப்படிங்கிற ஃபார்ம்ல இருக்கு. ஸோ நமக்கு வந்து a square plus b square தான் இருக்கு. ஸோ இந்த பக்கம் பிளஸ் 2ab இந்த பக்கம் மைனஸ் 2ab ஆயிடுது. ஸோ இதுக்கு பதிலா இந்த டேர்ம் எழுதிருக்கும். So alpha plus beta whole square minus 2 alpha beta. So இந்த பக்கம் பிளஸ் வந்து இந்த பக்கம் மைனஸா இருக்கும். கரெக்டா? ஸோ இது வந்து மைனஸ் சரி பச்சா. ஸோ இது வந்து ஃபார்முலா எக்ஸ்ப்ளனேஷன். இந்த பிளஸ் 2ab இந்த வந்து மைனஸ் 2ab இருக்கும். அதை சப்ஸ்டிட்யூட் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் 7 by 2 whole square minus alpha பீட்டாங்கிறது 5 by 2. So இங்க 2 2 கேன்சல் பண்ணிக்கலாமா? ஸோ 7 49 divide by 4. So minus 5 divide by கீழ 5 by 2 அப்படியே இருக்கும். ஸோ இங்க எல்சிஎம் எடுத்தோம்னா 49 மைனஸ் 4 20 டிவைட் பை 4 பெருக்கல் இந்த பக்கம் 5 பை 2 2 பை 5 மாறிடுமா? ஓகேவா? ஸோ இது 49 20 போச்சுன்னா 29 டிவைட் பை 4 இன்ட்டு 2 பை 5. ஸோ 1 2 2 4 29 by 2 10. ஆனால் புக்கில் வந்து ஸோ நான் புக்கில் வந்து பாருங்க பயிற்சி 3.14 ரெண்டாவது சம் கரெக்டாக 29 பை 20 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எப்படி அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து கரெக்டாக சிம்பிளிஃபிகேஷன் எல்லாமே சப்ஸ்டியூஷன் எல்லாமே கரெக்டாக போட்டுருக்கோம். பட் புக்கில் வந்து 29 பை 20 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ 4 20 இந்த ரெண்டு வந்து எங்கேயோ கேன்சல் ஆயிருக்கும்னு அர்த்தம். எங்கேயும் கேன்சல் ஆக சான்ஸ் எங்கேயுமே இல்லையே. ஸோ ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ எல்சிஎம் எடுத்து ஆல்ஃபா பீட்டா ஆல்ஃபா பீட்டா 5 பை 2 தான். ஸோ அது எதுவுமே பண்ண முடியாது. 7 பை 2 மைனஸ் 2 இங்கே ரெண்டும் கேன்சல் ஆயிடுது. ரைட்டா? ஸோ அப்படி நீங்கள் வச்சிருந்தாலும் சிம்பிளை ஆகாது. ஸோ அப்படியே நம்ம எடுத்து இது அப்படியே வச்சிருந்தாலும் கண்டிப்பாக கேன்சல் ஆகாது. ஏன்னா இப்போ 2 10 பை 2 வருமா? ஸோ இங்கே எல்சிஎம் எடுக்கிறப்ப இங்கே 4 இருக்கா? ஸோ இங்கே மேலே கீழே ரெண்டாவது மல்டி பண்ணால் 20 பை 4 அப்படின்னு சொல்லி வருமா? ஸோ 49 மைனஸ் 20 பை 4 வருமா? ஸோ அப்போ 29 பை 4 இதே தான் வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னன்னு தெரியல. ஸோ இந்த இடத்துல ஆன்சர் மட்டும் செக் பண்ணிங்க. 29 பை 10 எனக்கு வருது. 1 2 4 எல்லாமே சரியா போச்சு. ஓகே, ஸோ அதை மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே சப்ஸ்டியூஷன் எல்லாமே கரெக்ட் தான். என்ன பொறுத்த வரைக்கும் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்க. மற்றபடி இல்லைன்னா எங்கள் ஆன்சர் பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்க சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா நம்ம ஆன்சர் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கோம்னு அர்த்தம். ஸோ எனக்கு தெரிஞ்சு எதுவும் தெரியல, இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து மூணாவது பார்த்தலாம். Alpha plus 2 divide beta plus 2 plus beta plus 2 alpha plus 2. So ரொம்ப சிம்பிள் தான். ரைட், எல்லா பக்கமும் அப்படியே எல்சிஎம் எடுத்துடலாம். ஸோ எல்சிஎம் எடுத்து alpha plus 2 beta plus 2 வருமா? ஸோ ரெண்டு எடுத்து போயிட்டு இங்கே பேர் என்ன ஆகும்? பீட்டா பிளஸ் 2 கேன்சல் ஆகும், ஆல்ஃபா பிளஸ் 2 இருக்கும். இங்கே ஆல்ஃபா பிளஸ் 2 இங்கே alpha plus 2 alpha plus 2 whole square plus இங்கே பீட்டா பிளஸ் 2 ஹோல் ஸ்கொயர் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். எப்படி ரெண்டு மல்டி பண்ணா ஆல்ஃபா பிளஸ் 2 கேன்சல் ஆகும், பீட்டா பிளஸ் 2 ஹோல் ஸ்கொயர் ஆயிடும். So s plus b whole square a square plus 2ab 2a 2 alpha into 2 4 plus 4. அதே மாதிரி beta square plus 4 beta plus 4 divide by. So இதை அப்படியே மட்டும் பண்ணுங்க. ஆல்ஃபா பீட்டா பிளஸ் இதை வந்து ஒரு டைம் பாருங்க 2 alpha plus 2 beta plus 4. So alpha square plus beta square arrange பண்றேன். 4 வெளில எடுத்தா ஆல்ஃபா பிளஸ் பீட்டா பிளஸ் இங்கே ஒரு 4 இங்கே ஒரு 4 8. அதே மாதிரி ஆல்ஃபா பீட்டா ஆல்ஃபா பீட்டா இதை அப்படியே வச்சுக்கலாம். 2 எடுத்தா alpha plus beta into 4. So அப்படியே சப்ஸ்டிட்யூட் பண்ணிடலாம். Alpha square plus beta square அப்படிங்கிறது பதிலா 7 பை 2 ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிடலாம். மைனஸ் ஸோ இந்த டேர்ம் வந்து நம்மளுக்கு தெரியும். A square plus b square ஃபார்ம்ல இருந்துச்சு என்ன ஆகும்? A plus b whole square minus 2ab அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த ஒரு இடத்துல எழுதல, ஓகேவா? So alpha plus beta whole square minus 2 alpha beta. So அந்த டேர்ம் தான் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா பதிலாக 7 பை 2 ஹோல் ஸ்கொயர் போட்டிருக்கோம். மைனஸ் 2 5 பை 2 மீதிலாம் ஓகே, பிளஸ் 4 7 பை 2 8. ஸோ திரும்ப ஆல்ஃபா பீட்டா 5 பை 2 பிளஸ் 2 7 பை 4 7 பை 2 பிளஸ் 4 அவ்வளோ. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் பண்ணா இந்த டேர்முக்கு பதிலாக அந்த டேர்ம் நம்ம எல்லா இடத்துலையுமே a plus b whole square form அதை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாடிஃபை பண்ணுறோம். ஸோ 7 49 மைனஸ் 9 49 பை 4 மைனஸ் 2 2 கேன்சல் ஆயிடுது 5 7 28 பை 2 பிளஸ் 8 பை 5 பை 2 2 2 கேன்சல் பிளஸ் 7 பிளஸ் 4 ஓகே. ஸோ 49 எல்லாம் எல்சிஎம் எடுத்தலாம். அப்போ 4 பேர் மைனஸ் 20 பிளஸ் இங்கே ஏற்கனவே 2 இருக்கு, 4 வச்சு பெருக்கணும்னா மீதி 2 28 2 56 பிளஸ் 8 42 பை 4 டிவைட் பை இதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுத்தோம்னா 5 இது 2 14 4 8 பை 2. ஸோ இதை அப்படியே சிம்பிளை பண்ணலாமா? 49 ஒரு 50 ஒரு 32 9 10 15 9 10 15 17 7 மீ 1. ஸோ 5 10 13 137 அதோட 20 கழிச்சோம்னா 117 கிடைச்சிருச்சு. அதே மாதிரி இதெல்லாம் கூட்டோம்னா 10 18 20 22 27 டிவைட் பை 2 ஓகேவா? ஸோ 117 டிவைட் பை 4 இன்ட்டு இதை தலைகீழா போய் இருக்குது 2 பை 27 1 2 2 4 117 பை 54. 9 பாட்டு அடிக்கலாமா? 6 9 54 1 9 9 மீதி 2 3 27. இதான் புக் ஆன்சர் 13 பை 6 ஓகே. ஸோ இதே மாடலில் இன்னொரு சம் கொடுத்துருக்காங்க. அதாவது மூணாவது சம் என்னது? X square plus 6x minus 4 equal 0 மூலங்கள் ஆல்ஃபா கமா பீட்டா எனில் கீழ்கண்ட மூலங்களாக கொண்ட இருபடி சமன்பாட்டை காண்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? இதை சால்வ் பண்ணணும். ஸோ ஆல்ஃபா கமா பீட்டா என்பவை இதோட மூலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ ஆல்ஃபா பிளஸ் பீட்டா என்ன இருக்கும்? மைனஸ் ஆஃப் மைனஸ் பி தானே. ஸோ இங்க பிளஸ் தான் இருக்கு. அப்போ minus 6 by 1 x square term equal minus 6. Alpha beta அப்படிங்கிறது மைனஸ் 4 பை 4 1 ஈக்குவல் மைனஸ் 4. ஸோ இதோட புதிய மூலங்கள் என்ன இருக்கும்? புதிய ஆல்ஃபா ஸ்கொயர் மற்றும் பீட்டா ஸ்கொயரோட மூலங்கள் கூடுதல் என்ன இருக்கும் அப்படின்னா, so alpha square plus beta square equal to நமக்கு a square plus b square அந்த ஃபார்ம் தான். So a plus b square minus 2ab. So alpha plus beta அப்படிங்கிறது minus 6 whole square minus 2 into minus 4 6 36 minus minus plus 8. So 16 36 40 44 மூலங்கள் பெருக்கல் alpha square plus beta square alpha beta whole square minus 4 whole square 16. So இப்படி சமன்பாடு என்னது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆஃப் மூலம் கூடுதல் எக்ஸ் பிளஸ் மூலம் பெருக்கல் ஈக்குவல் 0. ஸோ இது வந்து முக்கியம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலம் கூடுதல் எக்ஸ் பிளஸ் மூலம் பெருக்கல் ஈக்குவல் 0. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் கூடுதல் என்னது? 44 எக்ஸ் பிளஸ் மூலம் பெருக்கல் 16 ஈக்குவல் 0. அவ்வளவுதான். ஸோ இந்த சம் எந்த மாடல் கொடுத்துருக்காங்க கேட்டீங்களா? ஸோ இங்க பாருங்க, இந்த மாடல் இருக்கு. 2x square minus x minus, அதாவது எடுத்துக்காட்டு 3.46 பாருங்க. ஆல்ஃபா பீட்டா அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்ட இருபடி சமன்பாட்டை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஈக்குவேஷன் கொடுத்து இருபடி சமன்பாட்டை கேட்டிருக்காங்க. ஸோ தேவையான சமன்பாடு அப்படிங்கிறது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலம் கூடுதல் எக்ஸ் பிளஸ் மூலம் பெருக்கல் ஈக்குவல் 0. ஸோ இந்த டேர்ம் தான் நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ அந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுங்க. அவ்வளவுதான், ஈக்குவேஷன் கொடுத்தாச்சு. ஸோ அவங்க கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா இருபடி சமன்பாட்டை தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது ரெண்டாவது சம் 2 பை ஆல்ஃபா மற்றும் 2 பை பீட்டா. ஸோ மூலம் கொடுத்து 2 மூலம் கொடுத்து என்ன? 2 by alpha plus 2 by beta. So LCM எடுத்தா ஆல்ஃபா பீட்டா கிடைக்கும். இங்க வந்து ஆல்ஃபா போட்டோம்னா ஆல்ஃபா ஆல்ஃபா கேன்சல், 2 பீட்டா கிடைக்கும். இங்க ஆல்ஃபா போட்டா 2 ஆல்ஃபா கிடைக்கும். ரெண்டு பேரும் alpha plus beta, alpha plus beta alpha beta கிடைக்கும். ஆல்ஃபா பிளஸ் பீட்டா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் மைனஸ் 6, ஆல்ஃபா பீட்டா மைனஸ் 4. ஸோ அப்படியே படிக்கலாம். 6 2 மைனஸ் 12 டிவைட் பை மைனஸ் 4 3 4 பன்னெண்டு அடிச்சா ஓகே. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுது 3. ஸோ மூலம் பெருக்கலாம் 2 by alpha into 2 by beta. So 2 4 by alpha beta. So minus 4 4 cancel minus 1. நம்மளுக்கு தேவையான ஈக்குவேஷன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலம் கொடுத்து மைனஸ் 3 எக்ஸ் மைனஸ் மூலம் பெருக்க மைனஸ் 1 ஈக்குவல் 0 அவ்வளவுதான். ஸோ மூணாவது என்னது? ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா மற்றும் பீட்டா ஸ்கொயர் ஆல்ஃபா. ஸோ மூலம் கொடுத்து அப்படிங்கிறப்போ alpha square beta plus beta square alpha. So ரெண்டு ஆல்ஃபா பீட்டா வெளிய எடுங்க, alpha plus beta. So alpha beta minus 4, alpha plus beta minus 6. So plus 0 minus minus plus 6 24. மூலம் பெருக்கிறது alpha square beta plus beta square alpha. So அப்படியே பெருக்கணும் அப்படின்னா alpha beta alpha cube right, அங்க ரெண்டு இங்க 1. ஸோ அதே பீட்டா கியூப், அது alpha beta whole cube minus 4 போட்டா மைனஸ் 64. ஸோ இது எப்படி கியூப் வந்ததுனால மைனஸ் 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 3 தடவை மைனஸ் போறோம். So minus minus minus. So இது minus minus plus plus into minus minus அவ்வளவுதான். ஸோ இப்படி சமன்பாடு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலம் கொடுத்து எக்ஸ் பிளஸ் மூலம் பெருக்கல் ஈக்குவல் 0. ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலம் கொடுத்து எக்ஸ் மைனஸ் மூலம் பெருக்கல் ஈக்குவல் பிளஸ் மூலம் பெருக்கல். அப்போ மைனஸ் அதனால பிளஸ் மைனஸ் மைனஸ் 64 ஈக்குவல் 0. ஸோ நான் என்ன கொடுத்துருக்காங்க? ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிறது a 7 x square plus ax plus 2 equal 0 அப்படின்னா alpha beta minus alpha minus 13 by 7 எனில் ஆல்ஃபாவோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இது எக்ஸாம்பிள் இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். அந்த மாடல் வச்சு போடலாம். ஆல்ஃபா பீட்டா என்பது வந்து a 7 x square plus ax Plus 2 equal to 0. இதோட மூலங்கள் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா என்னது? Minus a by 7, equation number 1. பெருக்கல் வந்து 2 by 7, equation number 2. So என்ன கொடுத்துருக்காங்க? பீட்டா மைனஸ் ஆல்ஃபா மைனஸ் 13 பை 7 கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மைனஸ் தூக்கி உள்ள போட்டோம்னா, ஸோ மைனஸ் போயிடுது, beta minus alpha minus beta கிடைக்குது. ஸோ இங்க மைனஸ் மைனஸ் 13 போயிடுது. ஸோ மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுது. அதாவது மைனஸ் தூக்கி வெளில போட்டோம் அப்படின்னா இங்க வந்து வெளில இப்படி எழுதலாம், இப்படி எழுதலாம் தானே. ஸோ இதை பிரிக்க பாருங்க, minus alpha minus minus plus beta. So minus by minus cancel ஆயிடுது. ஆல்ஃபா மைனஸ் பீட்டா நம்மளுக்கு கிடைச்சிருச்சு 13 பை 7. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு ஃபார்முலா தெரியும், ரொம்ப simple. A minus b whole square formula தெரியும். A square plus b square minus 2ab. So அதாவது ஏ மைனஸ் பி அப்படிங்கிற டேர்ம், அதாவது a minus b whole square அப்படிங்கிற ஃபார்முலா இப்படி எழுதலாம். ஸோ அதே நம்ம ஏ மைனஸ் பி போட்டோம்னா ரூட் போட்டு இந்த மாதிரி சிம்பிள் பண்ணி எழுதலாம். A plus b whole square minus 4ab அப்படிங்கிறதுலாம். ஸோ அந்த ஃபார்முலா தான் இங்க நம்ம ஆல்ஃபா மைனஸ் பீட்டாக்கு பதிலாக இந்த டேர்ம் யூஸ் பண்ணி அங்க சால்வ் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதை அப்படியே உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு வேலை முடிச்சது. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ஃபா மைனஸ் பீட்டாக்கு பதிலாக இந்த root of alpha plus beta whole square minus 4 alpha beta அப்படிங்கிற டேர்ம் எழுதுறோம். அவ்வளவுதான். Alpha minus beta, A minus B பதிலாக முன்ன எப்படி எழுதிருந்தோம்? A square plus b square பதிலாக எழுதிருந்தோம் இல்லையா? ஸோ மீதி இதெல்லாம் விட்டுடுங்க. ரைட்டா? கன்ஃபியூஸ் ஆகாம இதெல்லாமே விட்டுடலாம். ரைட்டா? இதை விட்டுட்டு ஆல்ஃபா மைனஸ் பீட்டா அப்படிங்கிறது பதிலாக இதை நம்ம எழுதுறோம் ஞாபகம் வச்சுங்க. ஏன் எழுதுறதுக்காக எக்ஸ்பிளேஷன் அது. ஸோ அது வந்து நம்ம தேவை கிடையாது. ஸோ ரெண்டு பக்கமும் ரூட் எடுங்க. ரூட் எடுத்தா 13 13 69 7 49. So alpha plus beta square minus 4 alpha beta. So alpha plus beta தெரியும், minus a by 7 whole square minus 4 by alpha beta 2 by 7. So இங்கே அப்படியே ஈஸியாக நம்ம ஏ ஸ்கொயர் பிளஸ் 49 மைனஸ் 8 பை 7 149. ஸோ ஏ ஸ்கொயர் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 49 இருக்கும். ஸோ இங்கே வந்து 49 போயிட்டோம்னா கேன்சல் ஆயிடும். ஏ ஸ்கொயர் மட்டும் இருக்கும். இங்கே 49 8 56. ரைட்டா? ஸோ 7 49. அப்போ இங்கே 7 பெருக்கணும். 8 56. ஸோ இங்கே 40 40 கேன்சல் ஆயிடும். ஏ ஸ்கொயர் மைனஸ் 56 169. ஏ ஸ்கொயர் ஈக்குவல் 169 பிளஸ் 50 56. ஏ ஸ்கொயர் 225. 15 15 225. 1 பிளஸ் 15 இருக்கும், இல்லை மைனஸ் 15 இருக்கும். இவ்வளோ ஆன்சர். ஸோ வேறு எதுவுமே போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். அந்த டேர்ம் போட்டு ஆல்ஃபா மைனஸ் பீட்டா பதிலாக root of alpha plus beta whole square minus 4 alpha beta அப்படிங்கிற டேர்ம் எழுதுறோம். அவ்வளோதான். ஏன்னா நமக்கு அதுதான் இருக்குது. அதை வச்சு நம்ம சம் சால்வ் பண்ணுறோம். அடுத்து அஞ்சாவது சம் பார்த்தலாம். 2 y square minus ay plus 64 என்ற சமன்பாட்டின் ஒரு மூலம் மற்றவை போல இரு மடங்கு எனில் ஏ மதிப்பு. ஒரு மூலம் வந்து ஆல்ஃபா, அப்போ மட்டும் வந்து ரெண்டு மடங்கா இருக்கு. மூலம் கூடுதல் அப்போ alpha plus 2 alpha is equal a by 2. கரெக்டா? ஸோ மூலம் கூடுதல் அப்படிங்கிறது மைனஸ் பி பை ஏ. கரெக்டா? ஒரு மூலம், அதாவது minus of minus a by 2 வரும். மைனஸ் மைனஸ் கேன்சல், ப்ளஸ் ஆயிட்டு ஏ பை 2 வரும். அப்போ 3 alpha is equal a by 2, alpha is equal to a by 6. Equation number 1. மூலங்கள் பெருக்கல்ங்கிறப்போ alpha into 2 alpha equal to 64 divide by 4. கரெக்டா? 64 by 2. So 2 alpha square plus ரெண்டு அடிச்சோம்னாக்கா 64 32. So 2 alpha square equal 16 alpha equal plus minus 4. So alpha equal 4 அப்படின்னு ஒன்று சப்ஸ்டிட் பண்ணா 4 is equal to a by 6, a equal 64. So equal minus 4 substitute பண்ணா மைனஸ் 4 ஏ பை 64, 26 24. ஸோ ஏ வந்து மைனஸ் 24 இருக்கலாம். ஸோ அடுத்தது ஆறாவது சம் பார்த்துடலாம். மெய்யெண்களை மூலமாக கொண்ட 3x square plus 4x plus 81 equal 0 சமன்பாட்டின் ஒரு மூலம் மற்றும் மூலத்தின் வர்க்கம் அப்படின்னா கேவோட மதிப்பு என்ன கேட்டாங்க. ஒரு மூலம் ஆல்ஃபா, இன்னொரு மூலம் ஆல்ஃபா ஸ்கொயர். அப்போ மூலம் கூடுதல் ஏ பிளஸ் ஏ போட்டால் இன்னும் கன்ஃபியூஸ் ஆகும். So alpha plus alpha square minus k by 3, alpha into alpha square 8 81 by 3. So alpha cube 27, alpha 3. So 3 அப்படின்னு ஒன்று சப்ஸ்டிட் பண்ணோம்னா 3 square plus 3 square minus k by 3. So 3 9, 9 plus 3 12, 12 equal minus k by 3, minus k equal 12 36, minus 36. அவ்வளோதான். ஸோ இது வந்து அவங்க சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. மெய்யெண்களாக கொண்ட ஒரு மூலம் மற்றும் மூலத்தின் வர்க்கம். ஸோ ஒன்று ஆல்ஃபா, இன்னொரு ஆல்ஃபா ஸ்கொயர் அப்படி எடுத்துக்கலாம். ரைட்டா? ஸோ இது வந்து ஆல்ஃபா ஸ்கொயர் வர்க்கம் மூலம் எடுத்துக்கலாம். ஸோ எடுத்தோம்னா ரெண்டு கூடுதல் ரெண்டோட பெருக்கல், அவ்வளோதான். ஸோ மீதி போட்டோம் அப்படின்னாக்க அது வந்து ஆல்ஃபா கிடைச்சிருது. ஸோ அது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 1 சப்ஸ்டிட் பண்ணால் கேவோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக கிடைச்சிடும். ஓகே, ஸோ இந்த சாப்டர் வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம, அதாவது நம்ம புரிஞ்சுக்கிறப்ப நிறைய புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சம்ல எக்ஸ்போர்ட் பண்ணுறப்போ என்ன தேவையோ அதை மட்டும் நீங்க எழுதினா போதுமானது. ஓகேங்களா?